Welcome to Crazy Talk. சமீப ஆண்டுகளில் internet யூசர்ஸோட எண்ணிக்கைன்றது ரொம்ப பெரிய அளவில் அதிகமாயிருக்கு. இது ஒரு பக்கம் நல்லதுதானாலும் இதனால பல்வேறு பிரச்சனைகளும் இப்போ ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. அப்படி இந்த 2024 இந்த சைபர் ஸ்பேஸ்ல நடக்கலாம்னு சொல்லப்படுற சில பிரச்சனைகளை பத்தி தான் இந்த கவுண்டவுன் வீடியோல நாம பார்க்க போறோம். சென்சார்ஷிப். உலகம் முழுக்க இருக்க மக்கள் internet ல என்ன பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்தந்த நாடுகளோட அரசாங்கங்கள் தான் இப்போ மோர் ஆர்லெஸ் முடிவு பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அண்ட் இந்த விஷயம் இந்த வருஷம் அதிகமாவே நடக்கும்னு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. இதுல ஏற்கனவே பல நாடுகள்ல இந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குதான். இந்த உலகத்துல நடக்கிற ஏதாவது ஒரு முக்கியமான பிரச்சனைக்கு ஒரு விஷயம் காரணமா இருக்கும். ஆனா அந்த விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்க விடாம அந்தந்த நாடுகளோட அரசாங்கங்கள் அது சம்பந்தமான எந்தெந்த தகவல்கள் எல்லாம் மக்களுக்கு தெரிஞ்சா போதும்னு நினைக்கிறாங்களோ அந்த தகவல்களை மட்டும் பார்க்க வைக்க முடியும். இதுக்கு பேர் தான் சென்சார்ஷிப். இது இந்த வருடம் அதிகமாவே நிகழ வாய்ப்பு இருக்குன்னு குறிப்பிடுறாங்க. அதுவும் இந்த வருடம் இந்தியா, அமெரிக்கா மாதிரியான முக்கியமான நாடுகள்ல தேர்தல்கள் வேற நடக்க இருக்கு. அந்த தேர்தலை ஒட்டி இந்த சென்சார்ஷிப் இன்னுமே அதிகமா இருக்கும்னு சொல்லப்படுது. சமீபத்துல இந்தியா, கனடா மாதிரியான நாடுகள் இது தொடர்பான சட்டங்களையும் கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு என்ன விளக்கத்தை சொல்றாங்கன்னா, internet ல பதிவாகக்கூடிய மக்களை மிஸ்லீட் பண்ணக்கூடிய இன்ஃபர்மேஷனை எல்லாம் கண்ட்ரோல் பண்றதுக்காக தான் இதை செய்வதா சொல்றாங்க. பட் எந்த தகவல்கள் மிஸ்லீட் செய்யுது, எவையெல்லாம் எதிர்கருத்துக்களா இருக்குன்றதுலயே இங்க நிறையவே பிரச்சனைகள் இருக்கு. குறிப்பிட்ட சில நபர்கள் பேசக்கூடிய இல்ல ஒரு அமைப்புக்கு எதிராக internet ல பேசக்கூடிய நபர்களை மட்டும் சரியா பின் பாயிண்ட் செய்யப்பட்டு அவங்கள மட்டும் இந்த சென்சார்ஷிப் மூலமா கட்டுப்படுத்தி வைக்க முடியும். இது பல நாடுகள்ல நடக்க போகுதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. எக்ஸ்போசிங் டீடைல்ஸ். internet டை பொறுத்த வரைக்கும் நிறையவே ஹேக்கிங் குரூப்ஸ் இங்க செயல்பட்டு இருக்கு. அதுல பெரும்பாலான ஹேக்கிங் குரூப்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, பெரிய பெரிய மல்டிநேஷனல் கார்பரேஷன் கம்பெனிஸை ஹேக் பண்ணி அதுல இருந்து முக்கியமான தகவல்களை திருடி வச்சுட்டு அதை கொடுக்கணும்னா ஒரு பெரிய ரான்சமை கொடுத்தாதான் முடியும்னு சொல்லிட்டு மிரட்டுவாங்க. இப்படி சில ஹேக்கிங் குரூப்ஸ் நடந்துகிட்டா, அனானிமஸ் மாதிரியான சில ஹேக்கிங் குரூப்ஸ் என்ன பண்றாங்கன்னா, இந்த உலகத்துல இருக்க பல்வேறு நாட்டு அரசாங்கங்களோட சிஸ்டம்ஸை ஹேக் பண்ணி அந்த நாடு மறைச்சு வச்சிருக்க பல்வேறு ரகசியமான தகவல்களையும் அந்த நாடுகளை சேர்ந்த அரசியல்வாதிகள் பத்தின ரகசியமான தகவல்களையும் வெளியிட்டு இருக்காங்க. இதனால கடந்த காலங்கள்ல உலகமே அதிர்ந்து போன பல்வேறு விஷயங்கள் வெளியே கொண்டு வரப்பட்டுச்சு. அப்படி சமீபத்துல அனானிமஸ்னால மேற்கொள்ளப்பட்ட ஒரு டேட்டா ஹேக் அண்ட் லீக்னு பார்க்கும்போது 2022 வருஷத்துல ஆஸ்திரேலியாவோட கவர்மெண்ட் சிஸ்டம்ஸை ஹேக் பண்ணி பல முக்கியமான தகவல்களை இவங்க வெளியே லீக் பண்ணாங்க. அப்போதான் ஆஸ்திரேலியன் போலீஸ் செஞ்ச பல தவறான செயல்களை பத்தி வெளி உலகத்துக்கு தெரிய வந்துச்சு. இது மட்டும் கிடையாது, அதே வருஷத்துல ரஷ்யாவையும் ஹேக் பண்ணாங்க. ரஷ்யாவை எதுக்கு ஹேக் பண்ணாங்கன்னா, ரஷ்யா உக்ரைன் மேல போர் தொடுத்து போனாங்க இல்லையா, அதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமா தான் ரஷ்யாவை ஹேக் பண்ணாங்க. இதுல பெருசா டேட்டா ஒன்றும் கிடைக்கல. பட் ரஷ்யாவோட பல முக்கியமான வெப்சைட்ஸ் முடக்கப்பட்டுச்சு.
இப்படி 2022 சில சம்பவங்கள் நடந்திருந்தாலும் 2023ஆம் ஆண்டு பொறுத்த வரைக்கும் அப்படி எதுவும் பெருசா நடக்கலன்னு சொல்றாங்க. ஆனா இந்த வருஷம், அதாவது 2024 அந்த மாதிரியான ஹேக்ஸ் நடக்க வாய்ப்பு இருக்கு. அப்ப கிடைக்கக்கூடிய முக்கியமான டேட்டாவையும் எக்ஸ்போஸ் பண்ண வாய்ப்பு இருப்பதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. அவெஞ்ச் ஜூலியன் அசாஞ்சே. 2006ஆம் ஆண்டுல பதிவு செய்யப்பட்ட ஒரு வெப்சைட் தான் விக்கிலீக்ஸ். இந்த விக்கிலீக்ஸ் மூலம் தான் பல முக்கியமான தகவல்கள், குறிப்பா அமெரிக்கா அது வரைக்கும் மேற்கொண்ட ரொம்பவே மோசமான போர்க்குற்றங்கள் ஆரம்பிச்சு பல முக்கியமான தகவல்கள் இந்த விக்கிலீக்ஸ் மூலமா தான் வெளியிடப்பட்டுச்சு. இந்த தகவல்கள் எல்லாம் எப்படி அவரோட கைகளுக்கு கிடைச்சதுன்னா, செல்சி மேனிங் என்ற ஒரு முன்னாள் ஆர்மி செக்யூரிட்டி அனலிஸ்ட் மூலமா தான் இந்த தகவல்கள் எல்லாம் வெளியே தெரிய வந்தது. இந்த லீக்ஸ் வெளியே வந்ததுக்கு அப்புறமா இந்த உலகமே அதை பார்த்து மிரண்டு போனாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா அதுல அமெரிக்காவோட ரகசிய தகவல்கள் மட்டுமே கிடையாது, பல நாடுகளோட முக்கிய ரகசியங்கள் சேர்த்தே வெளியிடப்பட்டுச்சு. இருந்தாலும் அதுல கம்பேரிட்டிவ்லி அமெரிக்கா பத்தின தகவல்கள் தான் அதிகமாவே இருந்தது. இது வெளியே தெரிய வந்ததும் அமெரிக்கா அவரை கைது பண்ண எப்படியெல்லாமோ முயற்சி பண்ணாங்க. ஆனா பல இடங்கள்ல ஒளிஞ்சிருந்ததுக்கு அப்புறமா கடைசியா ஒரு நாட்டோட எம்பசில ஆல்மோஸ்ட் 2 வருஷம் கிட்ட ஒளிஞ்சிருந்தாரு அசாஞ்சே. இந்த டைம்ல அவரை கைது பண்றதுக்காகவே புது புது சட்டங்களை எல்லாம் கூட போட்டாங்க. கடைசியில அவரை கைது பண்ணி இப்போ இங்கிலாந்து சிறைச்சாலையில அடைக்கப்பட்டிருக்காரு. அவரை அமெரிக்காவுக்கு நாடு கடத்த பயங்கரமா முயற்சி செஞ்சிட்டு இருக்காங்க அமெரிக்கா. இந்த டைம்ல விக்கிலீக்ஸ் இணையதளத்தையும் முடக்குனாங்க. அவருக்கு டொனேஷன் வந்துட்டு இருந்த பேங்க் அக்கௌண்ட்ஸ், பேபால் அக்கௌண்ட்ஸ்னு எல்லாத்தையுமே முடக்கி இருக்காங்க. இதுக்கு ரொம்ப காலமாவே அனானிமஸ் பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க தான். பட் ஸ்டில் பெருசா இதையும் அவங்களால செய்ய முடியல. அதுக்கான ஸ்டெப்ஸை இந்த வருஷம் எடுப்போம்னு அனானிமஸ் சொல்லியிருக்காங்க. இதை எப்படி செய்ய போறாங்கன்னு தெரியல. Let's wait and watch. Surveillance. எப்படி ரீசெண்ட் இயர்ஸ்ல internet சென்சார்ஷிப் ஒரு பெரிய விஷயமா மாறிட்டு இருக்கோ, அதே மாதிரி இந்த சர்வைலன்ஸ்ன்றது ஒரு தனி மனிதனோட பிரைவசியை பாதிக்கக்கூடிய ஒரு த்ரெட்டா ரொம்ப வேகமா மாறிக்கிட்டே வருது. மாடர்ன் ஏஐ கேமராஸ் மூலமா ஒருத்தர் பத்தின டீடைல்ஸை அந்த கேமரா முன்னாடி ஒரு தடவை அப்பியர் ஆனாவே கண்டுபிடிக்கிற மாதிரி எல்லாம் இப்போ பயங்கரமா டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட்ஸ் ஏற்பட்டுடுச்சு தான். இப்போதைக்கு பெரும்பாலும் இதை கவர்மெண்ட் ஏஜென்சிஸ் தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. எதுக்குன்னா குற்ற நிகழ்வுகளை தடுப்பதற்காக இந்த ஏஐ கேமராஸை பயன்படுத்துவதா ஒரு காரணத்தை சொல்றாங்க. இருந்தாலும் பெரிய பெரிய டெக் ஜெயண்ட்ஸும் இந்த ஏஐ டெக்னாலஜியை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டதா பல்வேறு தகவல்கள் வெளியாகிட்டே இருக்கு. இந்த சர்வேலன்ஸ்க்காக கேமராவை யூஸ் பண்றதையும் தாண்டி இப்போ வைஃபை சிக்னல்ஸ் மூலமாவே ஒரு வீட்டில் இருக்க இல்ல ஒரு ரூம்ல நடக்கக்கூடிய மூமெண்ட்ஸை ட்ராக் பண்ண முடியுன்ற ஒரு விஷயமெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டுடுச்சு. இந்த மாதிரியான கண்டுபிடிப்புகள் எல்லாம் இந்த உலகத்தையே ஒரு போலீஸ் ஸ்டேட்டை நோக்கி நகர்த்துவதா தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. இதை டிஃபெண்ட் பண்ணும் விதத்துல பல்வேறு கருத்துக்களை சொன்னாலும் end of the day surveillance தான் இதோட முக்கியமான செயல்பாடா இருக்க போகுது. இதை பத்தியும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. சைனாவுல பல்வேறு நகரங்கள்ல ஆல்ரெடி இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க தான். ஆனா இப்போ இது உலகளவுல பல இடங்கள்ல ஒரு நபரோட பிரைவசியை பாதிக்கிற வகையில கொண்டு வரப்போவதா எச்சரிக்கப்பட்டிருக்கு. அந்த டெக்னாலஜியை இனி அதிகமா நாம பார்க்க முடியும்னு சொல்லியிருக்காங்க.
சைபர் வார்ஃபேர். இந்த வருடம் நடக்கலான்னு யூகிக்கப்பட்டிருக்க ஒரு விஷயம்தான் சைபர் வார்ஃபேர். இதை பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல, பட் இதை பத்தின தகவல்கள் இப்போ வெளியாகி இருக்கு. சைபர் வார்ஃபேர்ன்றது பிசிக்கலா ஒரு நாட்டோட சண்டை போடாம ஆன்லைன் ஸ்பேஸ்லயே அந்த நாட்டை செயல்பட விடாம செய்வது தான் சைபர் வார்ஃபேர். உதாரணத்துக்கு இப்போ எல்லா நாடுகளோட பேங்கிங் சர்வீஸும் internet மூலமா தான் நடந்து வருது. அது ஒரு அக்கௌண்ட்ல இருந்து இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு கம்மியான அமௌண்ட்டை அனுப்புறதுல இருந்து ஆரம்பிச்சு பெரிய பெரிய என்டர்பிரைசஸ்குள்ள நடக்கிற டிரான்சாக்ஷன் வரைக்கும் இப்போ எல்லாமே ஆன்லைன்ல தான் நடக்குது. ஒருவேளை அந்த பேங்கிங் சிஸ்டமையே ஹேக் பண்ணி மொத்தமா அதை செயல்படாத மாதிரி செஞ்சுட்டா என்ன ஆகும்? அந்த நாடே கண்டிப்பா ஸ்தம்பிச்சு போயிடும் இல்லையா? இது நடந்த சில மணி நேரங்களுக்குள்ள அந்த நாட்டுல ஒரு பெரிய கலவரமே ஏற்படும். இப்படி பண்றதுக்கு பேர் தான் சைபர் வார்ஃபேர். இந்த ஒரு விஷயத்த பேங்கிங் சிஸ்டம்க்குன்னு மட்டும் கிடையாது, பல வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் கரண்ட்ல ஆரம்பிச்சு பல விஷயங்களை ஆட்டோமேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அந்த சிஸ்டம்குள்ள ஹெல்ப் பண்ண யாராவது ஒருத்தர் இருந்தா போதும், அந்த டோட்டல் சிஸ்டமையே கொலாப்ஸ் பண்றது ரொம்ப பெரிய வேலை கிடையாது தான். அந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. பட் இதுவும் ஒரு ப்ரெடிக்ஷன் தான், நடந்தா நடக்கலாம், நடக்காம கூட போக வாய்ப்பு இருக்கு. AI related scams. Recent இயர்ஸ்ல ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட வளர்ச்சின்றது ரொம்ப பெரிய அளவுலயே இருக்கு. இப்போ இருக்க சூழ்நிலையில ஏஐ பத்தின ஸ்கில் ஒருத்தருக்கு ரொம்பவே நீடடா இருந்தாலும் ரொம்ப சீக்கிரத்திலேயே அது மாற வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இனி வரும் காலங்கள்ல அந்த ஒரு ஸ்கில்லுக்கு அவ்வளோ பெரிய வேலை இருக்குமான்னு தெரியல. ஏன்னா ஒரு பெர்ஃபெக்டான ஸ்கிரிப்டை யாராவது ஒருத்தர் எழுத தெரிஞ்சாவே அவங்களால ஒரு பெர்ஃபெக்டான ஏஐ ஜெனரேட்டட் கண்டென்ட்டை உருவாக்கிட முடியும். இதுல எப்படி பல அட்வான்டேஜஸ் இருக்கோ அதே மாதிரி இதுல பல டிஸ்அட்வான்டேஜஸும் இல்லாம இல்லை. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் ரீசெண்டா ட்ரெண்டான இந்த மிஸ்டர் பீஸ்டோட வீடியோவை சொல்லலாம். 10,000 பேருக்கு ஐபோன் 15 சீப் ரேட்ல கொடுக்கறேன்னு மிஸ்டர் பீஸ்டே சொல்ற மாதிரியான ஒரு வீடியோ இது. இது உண்மையானு கேட்டா கண்டிப்பா கிடையாது. இது ஒரு ஃபேக் ஸ்கேம் வீடியோ. இந்த வீடியோல சொல்றத ஒருத்தர் செஞ்சா அவருக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் வேணா ஏற்படலாம். ஏஐ பத்தி தெரிஞ்சவங்க இதுல இருந்து தப்பிச்சிருவாங்க. பட் அதை பத்தி தெரியாதவங்க இது உண்மைன்னு நம்ப கூட வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. இது வெறும் டிப் ஆஃப் the ஐஸ்பர்க்னு தான் சொல்லணும். இந்த மாதிரியான ஸ்கேம் ரிலேட்டட் வீடியோஸ்னு மட்டும் இல்லாம ஏஐ சம்பந்தமா பல்வேறு பிரச்சனைகள் இனி வரும் காலங்கள்ல ஏற்படும்னு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இவை தான் இந்த உலகத்தோட சைபர் ஸ்பேஸ் சம்பந்தமா 2024ஆம் ஆண்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்க சில ப்ரெடிக்ஷன்ஸை பத்தின தகவல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம Crazy Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.